ஹல்லேலூயா. தேவனுடைய மகிமையுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அந்த கிருபையினே கர்த்தருடைய வார்த்தை நம்மத்திலே கடந்து வருகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையிலே தேவனை கிட்டி சேர்கிறோம். அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை, பலனை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களை சிறுமைப்படுத்தி, பலவீனப்படுத்தி, உங்களை அநேக இக்கட்டுகளிலே, நெருக்கங்களிலே உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். நீங்கள் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையுமே பார்த்து மனமுடைந்து கொண்டிருக்கலாம். இத்தனை வருஷம் ஆகிவிட்டதே, இவ்வளவு காலம் ஆகிவிட்டதே, நாட்கள் கடந்து போகிறதே, நான் இப்படியே இருக்கிறேனே என்றெல்லாம் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, ஊழியத்திலே, உங்களுடைய சம்பாத்தியத்திலே, உங்களுடைய குடும்ப நிலைமையிலே, உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியத்திலே நீங்கள் மனம் சோர்ந்து இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொல்லி உங்களை எல்லாருக்கும் மத்தியில, இன்னும் உங்களை பார்க்கிற ஜனங்களுக்கு நடுவில் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், தலை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் தீர்க்க தரிசனமாக உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான். அல்லேலூயா. யோசேப்பு மிகுந்த ஒரு பிரியமானவனாய் அவனுடைய தகப்பனாகிய யாக்கோப்புக்கு காணப்பட்டான். அவன் 17 வயதில் தேவனுடைய தரிசனம், சொப்பனம் கண்டதை அவன் தகப்பனிடத்திலும் அவனுடைய சகோதரிடத்திலும் சொல்ல ஆரம்பித்த உடனே அவர்களெல்லாம் அவனுக்கு விரோதியாய் மாறி எதிர்த்து பொறாமை கொண்டு அவனை மீதியானிடத்தில் விற்று போட்டார்கள். அந்த மீதியானியர் அவனை போத்திபார் எகிப்தின் உடைய அதிபதியினிடத்தில் விற்று போட்டார்கள். அவன் அங்கேயே சிறைப்பட்டு அடைப்பட்டு சிறுமைப்பட்டு கிடந்த காலத்திலே அவனுக்கென்று ஒரு வழியை தேவன் திறந்தார். ஹல்லேலூயா. உங்களுக்கு கூட இந்த நாளிலும் ஒரு வழியை திறக்கப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அநேக சிறுமைப்பட்ட சூழ்நிலை, நியாயமற்ற சூழ்நிலை, உங்களுக்காக அநேக போராட்டங்கள், பிரச்சனைகளை சத்துரு கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையை தனிமைப்படுத்தி உங்களை முன்னேற விடாமல் தடை பண்ணி ஏதோ ஒரு சிறையிருப்பிலே அவன் கட்டி வைத்திருக்கலாம். இந்த குடும்பம் முன்னேறவே முடியாது, வியாபாரம் முன்னேற முடியாது, உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதம் இருக்க முடியாது, உங்களுடைய வாழ்க்கை இப்படியே இருக்கும் என்று சொல்லி அவன் ஒருவேளை சவால் விட்டு கொண்டிருக்கலாம். யோசேப்பின் 17 வயசிலிருந்து அவனுக்கு 23 ஆண்டுகள் சிறுமைப்பட்டு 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 அவன் கடந்தான். அவன் செய்யாத குற்றத்துக்கு அவன் சிறைச்சாலையில் இருந்தான். கவலைப்படாதிருங்கள், தேவன் பாருங்கள் யோசேப்பை விடுவித்தார். அல்லேலூயா. அவருடைய திட்டம் செயல்படுற நேரம் வந்தது. உங்களுக்கும் இன்று முதல் ஒரு தேவனுடைய நேரம் கடந்து வருகிறது. அந்த தேசத்திலே தேவன் யோசேப்பை ஞானத்தால் நிரப்பி பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அவன் திட்டமான அர்த்தத்தை சொல்லும்படி செய்து அவனை தேசத்தின் அதிபதியாய் உயர்த்தினார். அங்கு அவன் குடும்பம் கட்டப்பட்டது. அந்த நேரத்தில் அவனுக்கு பிறந்த இரண்டாவது பிள்ளைக்கு எப்பிராயீம் என்று பெயர் வைக்கிறான். சிறுமையும் வேதனையும் துக்கமுமான காலங்களை தேவன் முடிய பண்ணினார். இன்றைக்கும் தேவன் உங்களை பலுக பண்ணி உங்கள் வாழ்க்கையை எப்பிராயீம் என்று ஆசீர்வதிக்கப் போகிறார். சோர்ந்து போகாமல் இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்களுடைய சிறுமைப்பட்ட தேசம், சொந்த குடும்பம், தனிப்பட்ட வாழ்க்கை, ஊழியம், எது வேணா இருக்கலாம். ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு ஏற்பட்ட சிறுமைப்பட்ட தேசமாக இருக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர். யோசேப்பின் வாழ்க்கையை அறிந்து அவனை ஏற்ற சூழ்நிலையில் அவனுக்கு ஒரு வழி உண்டாக்கி அவனுக்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து உம்முடைய சரியான விடுதலை நேரத்திலும் உம்முடைய சரியான மேன்மை நேரத்திலும் ஆசீர்வாதமான நேரத்திலும் அவனை உயர்த்தி அவனை பலுக பண்ணின தேவனே, அதே போல் இன்னைக்கு ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையும் நீர் விடுதலைக்கு ஒரு வழியை கொடுத்து மேன்மைக்கான நேரம், ஆசீர்வாதமான பலுக பண்ணுகிற நேரத்தை எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் கொண்டு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது வாலிப பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட மாற்றம் வரட்டும். உமக்கு உத்தமமாய் உண்மையாய் ஜீவிக்க, சாட்சியாய் ஜீவிக்க, யோசேப்பை போல வைராக்கியமாய் நிற்க உம்மையே சார்ந்து கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய சிறுமைப்பட்ட வாழ்க்கை இன்று முதல் பலுக பண்ணும்படி ஜெபிக்கிறோம். வியாபாரங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கைகள், இன்னும் குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகள் காரியங்கள் இன்று முதல் பரிபூர்ண விடுதலைக்குள் நடத்தப்பட ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். சாட்சியா நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் உங்களுக்கு சிறுமைப்பட்ட தேசம் விலகி எப்பிராயீம் என்ற பலுகும்படியான ஆசீர்வாதம் கொடுப்பார். God bless you.